காலையில் ஆஃபீஸ்க்கு போகும் முன்னே தலையை சீவும் போது என்னடா இவ்வளோ முடி உதிருதுன்னு நினப்போம். அங்கேயே கான்ஃபிடென்ட் உடஞ்சி போயிடுது. அப்புறம் ஒர்க் பண்ணும்போது அதை பற்றியே யோசிச்சுட்டு சரியாக ஒர்க் பண்ணாமல் கூட நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கும். நான் முடி கொட்டாமல் இருக்க எல்லா ஆயிலும் யூஸ் பண்ணிட்டேன், மார்க்கெட்டில் விற்கிற எல்லா ஷாம்பும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் இந்த hair fall போகலை. இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் என்ன? இந்த முடியை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு குழப்பமாக இருக்கா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். ஒரு முடி எப்படி வளருது, எப்படி ஃபால் ஆகுது, ஆணுக்கு மட்டும் எப்படி வழுக்க விழுகுது, hair fall ஆகாமல் தடுக்கிறது எப்படி, regrowth பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு பார்க்க போகிறோம். This is தமிழ் பக்கம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மனிதர்களுக்கு முடி ஏன் முக்கியம், எங்கெங்கே அந்த முடி இருக்குது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ நமக்கு உள்ளங்கால், உள்ளங்கை, உதடு இப்படின்னு சொல்லி ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை தவிர, அதாவது மயிர்கால்கள் இல்லாத இடங்களை தவிர மற்ற இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே முடி வந்துட்டு வளரும் தான். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள வெப்பநிலையை சீராக வச்சிருக்கத்தான் இப்படி எல்லா இடங்களையும் வந்து முடி இருக்குது. மனிதர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், முடி ஒன்று வந்துட்டு இருக்குது அப்படின்னா அது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம உடம்புல உள்ள வெப்பநிலையை சீராக வச்சிருக்கவும் தான் இந்த முடி வந்துட்டு உதவியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு முடினா என்ன, இது எப்படி வளருதுன்னு பார்த்துருவோம். முடி அப்படின்னா ஒரு தோலில் மயிர்கால்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வளரக்கூடிய ஒரு ஃபிலமெண்ட்டை தான் நம்ம முடின்னு சொல்கிறோம். இந்த முடி முழுக்க முழுக்க ஒரு கெரட்டின் அப்படின்ற புரதத்திலான ஒரு ஃபிலமெண்ட், அவ்வளோதான். முடியை வந்துட்டு ரெண்டு டைப்பாக வந்துட்டு பிரிக்கலாம். தோலில் இருந்து வெளியில் தெரியக்கூடிய ஒரு ஃபிலமெண்ட்டை நம்ம முடி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதற்கு hair சாஃப்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்துட்டு ஹேர் ஃபாலிகுல்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த ஹேர் ஃபாலிகுல்ஸ் வந்துட்டு நிறைய ஸ்டெம் செல்ஸால் நிறைஞ்சு வந்துட்டு இருக்கும். இந்த ஸ்டெம் செல்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற வெவ்வேறு பாகங்களுக்கு தேவையான செல்லை வந்துட்டு இதால் வந்துட்டு மாறிக்க முடியும். ஸ்டெம் செல்ஸான நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த hair follicle வந்துட்டு பிளட் வெசல்ஸோட இணைஞ்சு வந்துட்டு இருக்கும். ஸ்டெம் செல்ஸ்க்கு பிளட் சப்ளை வந்துட்டு கிடைக்கும் போது இப்போ ஸ்டெம் செல்ஸ்க்கு தேவையான நியூட்ரியன்ஸ் வந்துட்டு கிடைச்சிருது. ஸ்டெம் செல்ஸ் வந்துட்டு இப்போ பிரிய ஆரம்பிச்சிருது. ஸோ ரெப்ளிகேட் ஆகும்போது கீழே உள்ள செல்ஸ் எல்லாமே வந்துட்டு மேலே உள்ள செல்ஸை புஷ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது ஸோ அந்த ஸ்கேல்பை விட்டு அந்த செல்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது ஸோ பிளட் சப்ளை வந்துட்டு அந்த ஸ்டெம் செல்ஸ்க்கு கிடைக்காம போக கெரோட்டின் அப்படின்ற ஒரு புரோட்டீனோட சேர்ந்து இப்போ டெட் செல்லாக வந்துட்டு வெளியில் வருது ஸ்கேல்புக்கு வெளியில். ஸோ இதை தான் நம்ம முடி அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம். இப்படி வளர்ந்து வர்ற முடியில பலருக்கும் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஷேப் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது எதனால் தீர்மானிக்கப்படுது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு hair வந்துட்டு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கலர் டிஃப்ரெண்ட் ஏற்படுது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஹேர் ஃபாலிக்குள்ள மெலனோசைட்ஸ் அப்படின்ற ஒரு செல்லு வந்துட்டு மெலனினை வந்துட்டு சுரக்க ஆரம்பிக்கும். இதில் யோமெலனின், பியோமெலனின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிறமியை சுரக்க ஆரம்பிக்கும். யோமெலனின் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு hair கலர் பிளாக்காக வந்துட்டு இருக்கும். ஸோ இது குறைவாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ப்ரௌனாக வந்துட்டு இருக்கும். ஒருவேளை பியோமெலனின் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ரெட் கலராக வந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு இளம் நிறம் வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெலனின் வந்துட்டு குறைய குறைய அவங்களுக்கு இளம் நிறம் வந்துட்டு ஏற்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஏஜ் ஃபேக்டரும் வந்துட்டு அடங்கும். இப்போது hair ஷேப் வந்துட்டு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். hair ஃபாலிக்கலோட பாட்டமில் ரவுண்ட் ஷேப் இருந்தது அப்படின்னா ஸோ உங்களோட hair வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ரைட்டான வந்துட்டு இருக்கும். hair ஃபாலிக்கலோட ஷேப் வந்துட்டு ஓவல் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா வேவி ஹேராக வந்துட்டு இருக்கும். hair ஃபாலிக்கல் வந்துட்டு எலிப்பிக்கல் ஷேப்பில் இருந்தது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஒரு சுருட்ட முடியாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு முடி அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ஆண்களுக்கு மட்டுமே வந்துட்டு ஏன் வழுக்க விழுகுது அப்படின்றத பார்க்கலாம். பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து அதிகமாக வந்துட்டு சுரக்கும். ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்துட்டு அதிகமாக சுரக்கும். பெண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து கம்மியாக தான் வந்துட்டு அவங்க உடம்புல வந்துட்டு சுரக்கும். ஆண்களுக்கு வழுக்க விழுறதுக்கு உண்டான காரணமே இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் தான். ஸோ இது எப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் வந்துட்டு பிளட்டோட கலந்து செல்லோட வந்துட்டு கலக்குது. ஸோ இப்படி செல்லுக்குள்ளே சைட்டோபிளாசம் அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளே பரவும் போது ஸோ அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஃபைவ் ஆல்ஃபா ரெட்டக்டேஸ் வந்துட்டு ஸோ அதை டிஹெச்டியாக வந்துட்டு மாற்றிடுது. ஸோ இந்த டிஹெச்டியை வந்துட்டு நம்ம ஆண்ட்ரஜன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த hair ஃபாலிகல்ஸில் வந்துட்டு டெர்மா பாபிலா அப்படின்ற ஒரு ஸ்டெம் செல் வந்துட்டு இருக்கும். இதை வந்து ஆண்ட்ரஜன் ரெசப்டார்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆண்ட்ரஜன் ரெசப்டார்ஸ் வந்துட்டு இந்த ஆண்ட்ரஜன் வந்துட்டு இழுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இந்த பிளட் செல்ஸில் உருவாகக்கூடிய இந்த டிஹெச் hair ஃபாலிக்கலோட அந்த ஆண்ட்ரஜன் ரெசப்டார்ஸோட வந்துட்டு ஒட்டிக்கும். ஸோ இப்படி ஒட்டும் போது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான பிளட் சப்ளை வந்துட்டு கிடைக்காது. ஸோ அந்த ஃபாலிகல்ஸ்க்கு தேவையான நியூட்ரியன்ஸ் வந்துட்டு கிடைக்காததுனால ஒன்ஸ் வந்துட்டு ஹேர் ஃபாலன் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி அந்த இடத்துல முடி வளரவே வளராது. இப்படி தான் வந்துட்டு ஆணுக்கு வழுக்க விழுகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதே இது பெண்களுக்கு இப்படி ஆகாதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஸோ பெண்களுக்கு குறைவான ஒரு டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் தான் வந்துட்டு சுரக்குது அப்படின்றதுனால ஸோ அவங்களோட உடம்புலையும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த டிஹெச்டியாக மாற்றுற ஒரு ப்ராசஸ் வந்துட்டு கம்மியாக வந்துட்டு இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்களுக்கு அந்த ஆண்ட்ரஜன் ரெசப்டார்ஸோட சென்சிட்டிவிட்டி வந்துட்டு கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது டிஹெச்டி உருவானாலும் ஸோ அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பிளட் சப்ளை வந்துட்டு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஹேர் ஃபாலன் ஆனாலும் கூட அவங்களுக்கு முடி வந்துட்டு திருப்பி அந்த இடத்துல வளர்ந்துரும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி இருக்கிறது இல்லை. நெக்ஸ்ட்டு hair follicle சைக்கிள் எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த hair ஃபாலிக்கல் சைக்கிளில் மூணு ஸ்டேஜ் வந்துட்டு இருக்குது. ஆனஜன், கேட்டஜன், டேலஜன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்டேஜ் வந்துட்டு இருக்குது. இந்த மூணு ஸ்டேஜில் என்னென்ன நடக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஆனஜன் அப்படின்ற ஒரு பேஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா hair ஃபாலிகல்ஸில் இருந்து முடி வந்துட்டு சுறுசுறுப்பாக வளரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் வந்துட்டு முடி வந்துட்டு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சுழற்சி வந்துட்டு உச்சந்தலையில் ரெண்டுலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் வந்துட்டு இந்த சுழற்சி வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு மாறுபடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க.
கேட்டஜன் அப்படின்ற ஒரு பேஸ் வந்துட்டு நெக்ஸ்ட்டாக வந்துட்டு ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு பார்க்கும்போது ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்துட்டு ரொம்பவே சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி சுருங்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த ஸ்டேஜில் ஒரு முடி வந்துட்டு முழுசாக வந்துட்டு வளர்ந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு ரெண்டு டு மூணு வாரங்கள் வந்துட்டு எடுத்துக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. கடைசியாக இந்த டெலஜன் அப்படின்ற ஒரு ஃபேஸ் தான். ஸோ இது என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ரெஸ்ட் பொசிஷன் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு முடி வந்துட்டு உதிர ஆரம்பிச்சிடும். உதிர்ந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு வளர்ச்சியும் வந்துட்டு இருக்காது. ஆனால் மறுபடியும் அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ்ல இருந்து ஆனஜன் சுழற்சி வந்துட்டு மறுபடியும் ஆரம்பிக்கும். ஸோ இப்படி ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதே இடத்துல இருந்து முடி வந்துட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம எப்போல்லாம் வந்துட்டு டிப்ரெஷனாக இருக்கோமோ ஸோ அப்போல்லாம் டேரெக்டாக வந்துட்டு ஒரு முடி வந்துட்டு டெலஜன் ஸ்டேஜ் வந்துட்டு அடைஞ்சிருமா. டெலஜன் ஸ்டேஜ் அடையுது அப்படின்னா முடி வந்துட்டு உதிரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து நூறு முடி வந்துட்டு உதிரதான் வந்துட்டு செய்யுமா. ஸோ இதில் வந்துட்டு எந்த ஒரு தவறுமே வந்துட்டு கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு முடினா என்ன, ஸோ அந்த முடி எப்படி வளருது, ஸோ இது எப்படி ஃபால் ஆகுது, இதோட சைக்கிள் ப்ராசஸ் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தாச்சு. ஃபைனலாக இந்த முடியை நம்ம எப்படி பாதுகாக்கிறது, ஸோ எப்படி ஃபால் ஆகாமல் தடுக்கிறது, எப்படி regrowth பண்ணுறதுக்கு உண்டான இன்புட்ஸை கொடுக்கறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் எஃபெக்டிவான டிப்ஸை மட்டும் சொல்கிறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களோட ஹேர் வந்துட்டு ஃபால் ஆகிறதையும் தடுக்கலாம், regrowth பண்ணுறதுக்கு உண்டான இன்புட்ஸும் வந்துட்டு இதிலே வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ஹேரை வந்துட்டு பராமரிக்கிறதுக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன். நம்ம எப்போ ஹேரோட டச்சில் இருக்கோம் அப்படின்றது வந்துட்டு பார்க்கலாம். ஹேரோட எந்தெந்த டைமில் டச்சில் இருக்கோம் அப்படின்ற பார்த்தோம்னா குளிக்கும்போது, அப்புறமா hair ஆயில் அப்ளை பண்ணும்போது, நம்ம சீவும் போது. குளிக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்தோம்னா நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமாவே டவல் எடுத்து வேகமாக துவட்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ நம்ம ஸ்கேல்ப்பும் ஸ்கின்னும் வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படி சாஃப்டாக இருக்கும்போது நம்ம ரஃப்பாக அதை ஹேண்டில் பண்ணும்போது hair fall ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல மைல்டாக வந்துட்டு நம்ம ஹேரை வந்துட்டு ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம hair fall ஆகிறத தடுக்கலாம். ஒரு ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஸ்கேல்பில் டேரெக்டாக அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த நுரையை மட்டுமே வந்துட்டு அந்த ஸ்கேல்பில் உள்ள டஸ்ட்டை வந்துட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஸோ அதுவுமே கூட உங்களுக்கு hair fall ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ட்ரையை வந்துட்டு யூஸ் பண்ணுறதை தடுத்துடலாம். அந்த ஹீட்டும் கூட அந்த ஸ்கேல்பை வந்துட்டு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. So next hair oil. Hair oil apply பண்ணும்போது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம மசாஜ் பண்ணி விட்டோம்னாலே போதும். ஸோ பிளட் சப்ளைலாம் கிடச்சி உங்களுக்கு அந்த regrowth ப்ராசஸ் வந்துட்டு வேகமாக வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். hair ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேண்ட்ரஃப் வரும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது உண்மைதாங்க. இப்போ மார்க்கெட்டில் மைல்டான ஆயிலெலாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேண்ட்ரஃப் வந்துட்டு எந்த விதத்துலையுமே வந்துட்டு நம்ம hair fall வந்துட்டு பண்ணவே செய்யாது. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு காரணமாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ டேண்ட்ரஃப் இருக்கும்போது நம்ம அரிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அதை ரஃப்பாக வந்துட்டு நம்ம ட்ரீட் பண்ணுவோம் நம்ம ஸ்கேல்ப்பை. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சில முடிகள் வந்துட்டு உதிருமே தவிர ஸோ அந்த டேண்ட்ரஃப் வந்துட்டு அந்த ஹேர் ஃபாலிக்குள் வரைக்கும் போய் அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம முடி வெட்டும் போதும் சேவ் பண்ணும் போதும் ஸோ நம்ம முடியோட growth ப்ராசஸ் வந்துட்டு பாதிக்க செய்யாது. ஆனால் ஒரு முடியை பிளக் பண்ணும்போது பிடுங்கும் போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த முடியோட growth ப்ராசஸ் வந்துட்டு பாதிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ட்ரிம் பண்ணுறதா இருக்கட்டும், சேவ் பண்ணுறதா இருக்கட்டும், இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம முடியை சீவும் போது வந்துட்டு ரொம்ப ரஃப்பாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறது நம்ம முடியை. ஸோ இப்படி பண்ணாலும் கூட நம்மளுக்கு hair fall ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை மட்டுமே வந்துட்டு நம்ம hair வந்துட்டு வாரினா போதும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஹேர் ஸ்டைல் செட் ஆகுதோ அதை வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஹேர் ஸ்டைலை மாற்றிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்கேல்பில் இருக்கிற அந்த முடியோட அடி வேர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வீக் ஆகும். ஸோ அப்படி வீக் ஆகும்போது hair fall ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது வந்து இந்த உடலை பராமரிக்கும் முறை. இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஹேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது அப்படின்னா, தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னாலும், நம்ம ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறோம் அப்படின்னாலுமே ஸோ நம்ம hair வந்துட்டு ஃபால் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தூங்கலை இல்லை அப்படின்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னா ஸோ நம்மளோட முடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக டேலஜன் ஸ்டேஜுக்கு போயிட்டு முடி வேகமாக வந்துட்டு விழுகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் தூக்கம் வந்துட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வந்துட்டு தூங்கிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ரெஷரில் இல்லாமல் எப்பயுமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. உங்கள் முடியும் வந்துட்டு அதுக்கேற்றாப்புல அடாப்ட் ஆகிக்கும். ஸோ தேர்ட் ஒன்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உணவு எடுத்துக்கொள்ளும் முறை. இப்போ நம்ம உடம்புல வந்துட்டு என்னென்ன ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்துட்டு சேர்த்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நல்லாவே வந்து க்ரோ அப் ஆகும் நம்ம hair. நம்ம hair வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு ப்ரோட்டீனால் வந்துட்டு ஆனது. ஸோ அதனால் எக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு எக்கு வந்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு நம்ம hair வந்துட்டு நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. மஞ்சக்கருவோட சேர்த்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எக்ஸ்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம hair வந்துட்டு ரொம்பவே பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்புறமா கேரட் சாப்பிட்றது, ஜிங்க்கு, அயன் வந்துட்டு அதிகமாக எது எதுலலாம் இருக்குதோ ஸோ அந்த மாதிரியான ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்புறமா மென்ஸ் வந்துட்டு அதிகமாக சோயா பீன்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோயா பீன்ஸ் வந்துட்டு டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்துட்டு கம்மியாக வந்துட்டு சுரக்க வைக்கும். இப்படி இருக்கும்போது டிஹெச்டி உருவாக்குறத வந்துட்டு தடுக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலிகல்ஸை போய் உங்களுக்கு டிஹெச்டி வந்துட்டு அடைக்காது. ப்ராப்பரான ஒரு பிளட் சப்ளை வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நியூட்ரிஷன் கிடச்சி உங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு bald head வந்துட்டு வராமல் உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு hair growth வந்துட்டு இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் வந்துட்டு hair fall ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறாங்களோ, regrowth பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கூட இருக்கிற